உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. நீதிமொழிகள் 3:9. உன் செல்வத்தைக் கொண்டு அவரை போற்று. உன் விளைச்சல்கள் எல்லாவற்றின் முதற் பலனையும் ஆண்டவருக்கு காணிக்கையாக்கு. நீதிமொழிகள் 3:9. Honor the Lord by making him an offering from the best of all that your land produces. Proverbs chapter 3 verse 9. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புவது முதற் பலனானவைகளை தான். எல்லாவற்றிலும் நாம் கர்த்தருக்கு முதற் பலனானவற்றிலிருந்து காணிக்கை செலுத்துவதையே அவர் விரும்புகிறார். வேதத்தில் கர்த்தர் ஏற்படுத்தின இவ்வுலகத்தின் முதல் சந்ததியாகிய காயின், ஆபேல் பற்றி நாம் அனைவரும் அறிந்ததே. காயின் தன் நிலத்தின் கனிகளை காணிக்கையாக கொண்டு வந்தான். ஆபேல் தன் மந்தையின் தலையீற்றுகளில் கொழுமையானவற்றை காணிக்கையாக கொண்டு வந்தான். கர்த்தர் ஆபேலுடைய காணிக்கையை அங்கீகரித்தார். காயினுடைய காணிக்கையையோ கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை. அதற்கு காரணம் அவன் ஆண்டவருக்கு முதற் பலனானவற்றை செலுத்தாமல் போனதே ஆகும். இன்று அநேக விவசாயிகள் வயலில் நெற்கதிர்களை அறுவடை செய்திருப்பர். அந்த நெற்கதிர்கள் வளர்ந்து பயிர்களாய் மாறி அவற்றின் சரியான நிலையை அடைய காத்திருக்கும். பிரியமானவர்களே, அதேபோல் நாமும் கர்த்தர் நம்மை நடத்த வேண்டிய பாதைக்காக காத்திருக்க வேண்டும். இந்த பொங்கல் பண்டிகை நாட்களில் நாம் அறுவடை செய்தவற்றையோ அல்லது வேறேதோ ஒரு பொருளோ அது முதற் பலனாக இருக்குமானால் கர்த்தருக்கு காணிக்கையாக்குங்கள். தேவ பிள்ளையே, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. நாம் கர்த்தரை கனம் பண்ணும்போது அவர் நம்மை ஆசிர்வதிப்பார். ஆசிர்வதிப்பது மட்டுமல்லாமல் உயர்த்தவும் செய்வார். உங்கள் வாழ்க்கை செழிப்பாக மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். அன்புள்ள இயேசுவே, இத்தனை வருடங்களும் எங்களை காத்து வழிநடத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய வருடத்திலும் எங்களை முதற் பலனாய் மாற்றி எங்களை ஆசீர்வதிப்பீராக. ஆமேன்.